வாழ்க வளமுடன். Srignanavasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். திருவதிகை அருள்மிகு வீரட்டானேஸ்வரர் திருக்கோயில் ஸ்தல வரலாறு பெருமைகள் இந்த ஆன்மீக பதிவினில் நாம் அறிந்து கொள்வோம். தாருகாட்சன், கமலாட்சன், வித்யுன்மாலி எனும் மூன்று அசுரர்கள் கடுமையான தவங்கள் செய்து பிரம்மாவிடம் வரம் பெற்று தங்களை யாராலும் வெல்லவோ கொல்லவோ முடியாது என்ற வரம் பெற்றனர். அவர்களால் தொல்லையடைந்தவர்கள் ஈசனிடம் முறையிட்டனர். அதன்படி பூமியை தேராகவும் சூரிய சந்திரர்களை தேர் சக்கரங்களாகவும் நான்கு வேதங்களை குதிரைகளாகவும் பிரம்மாவை தேரோட்டியாகவும் மற்ற தேவர்களை எல்லாம் தேருடன் வரச் செய்தார். சுவாமி மேருமலையை வில்லாகவும் வாசுகி எனும் பாம்பை நாணாகவும் திருமாலை அம்பாகவும் அம்பின் நுனியில் அக்னியை வைத்து அந்த வில்லுடன் தேரில் ஏறினார். அச்சு முறிந்தது. பிள்ளையாரை வணங்காததால் தான் இப்படி என்று உணர்ந்து கணபதி பூஜை செய்து அவரது அருளையும் பெற்று தொடர்ந்தனர். தேரில் வந்த அனைத்து தேவர்களும் தங்களால் தான் அந்த அசுரர்கள் மடியப் போகின்றார்கள் என்று நினைத்து கொண்டிருக்க சிவபெருமான் அசுரர்கள் மீது வில் அம்பு எதையும் பயன்படுத்தவில்லை. அசுரர்களை பார்த்து சற்றே சிரித்தார். அவ்வளவுதான். உலகமே நடுங்கும்படியாக தீப்பிழம்பு ஏற்பட்டு அவர்கள் மூவரும் சாம்பலாயினர். தங்கள் உதவி இல்லாமலேயே சிவன் சம்ஹாரம் செய்ததை உணர்ந்த தேவர்கள் வெட்கி தலைகுனிந்தனர். ஒரே சமயத்தில் தேவர்கள் அசுரர்கள் இருவரது ஆணவத்தையும் அடக்கினார் ஈசன். பின்பு மூன்று அசுரர்களையும் மன்னித்து இருவரை தனது வாயில் காப்பாளராகவும் ஒருவரை குடமுழு முழுக்குபவனாகவும் ஆக்கிக் கொண்டார். மேற்கூறிய புராண வரலாறே திரிபுர சங்காரம் என்று அழைக்கப்படுகிறது. இத்தலத்தில் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். பதினாறு பட்டைகளுடன் கூடிய மிக பெரிய லிங்கம் இங்கு காணப்படுகிறது.
இந்திரன், பிரம்மன், திருமால், பாண்டவர்கள், சப்த ரிஷிகள், வாயு, வருணன், யமன் முதலானோர் இங்கு வழிபட்டுள்ளார்கள். இறைவன் தேரில் வந்ததால் இத்திருக்கோயிலின் அமைப்பும் தேர் வடிவில் உள்ளது. திருக்கோயிலின் கர்ப்ப கிரக விமானத்தை பார்த்து ராஜராஜ சோழன் பிற்காலத்தில் தஞ்சையில் பெரிய கோயிலை கட்டினான். திருவதிகை கோயிலின் நிழல் தரையில் விழாதபடி கணித சாஸ்திர முறையுடன் பல்லவர்களால் கட்டப்பட்டுள்ளது. எந்த ஆயுதம் இன்றி ஒரு அழகான சிரிப்பினாலேயே ஒரே நொடியில் நடைபெற்ற சிவபெருமானின் திரிபுர சங்காரம் நடைபெற்ற தலம். முப்புறம் எரி செய்த முப்புறம் எரி செய்த மெம்பான் மூவருக்கும் அருள் செய்தார். ஐந்தெழுத்தால் இறைவன் மும்மலங்களையும் சிதைத்தது இத்தலத்திலே. தேவாரம் முதன் முதலில் பாடப்பட்ட தலம் இதுவே. முதல் முதலில் தேர் ஏற்பட்ட வரலாறு இக்கோயிலின் பெருமை. இன்றைக்கும் கோயில்களில் தேர் இழுக்க வேண்டிய ஐதீகம் உருவானதே இத்தலத்தில்தான். மூவர் தமிழும் பெற்ற சிறப்பு தலம். சிதறு தேங்காய் என்ற பழக்கம் உருவானதும் இத்தலத்தில்தான். மூவருக்கு பின்புறம் சுதையால் ஆன சுவாமி அம்பாள் திருமணக் கோலம் உள்ளது. திருநாவுக்கரசருக்கு திருமணக் கோலத்தில் காட்சி தந்த தலம் என்பதால் திருமணங்கள் நிறைய நடைபெறுகின்றன. கருவறை கோபுரம் நிரம்ப சுதைகளால் ஆனது. கருவறை விமான அமைப்பு, மண்டப அமைப்பு ரதம் போன்றே அமைப்பை கொண்டது. சித்திரையில் அப்பர் பெருமானுக்கு பத்து நாட்கள் சிறப்பாக விழா நடைபெறுகிறது. வைகாசியில் பிரம்ம உற்சவம் பத்து நாட்கள், விசாகத்தில் தேர் திருவிழாவும் திரிபுர சங்காரமும். உழவாரம் முதன் முதலில் திருநாவுக்கரசரால் இங்குதான் செய்யப்பெற்றது. பன்னிரண்டு திருமுறைகளிலும் திரிபுர சங்கார நிகழ்ச்சியை பற்றியே அதிகமாக பாடப்பட்டுள்ளது. இந்த இறைவனை வழிபடுவோருக்கு ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களும் நீங்கும். அம்பாள் சன்னதி சுவாமிக்கு வலப்புறம் உள்ளது. இதனால் திருமணம் ஆகாதவர்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் திருமணம் உடனடியாக கைகூடும். ஆணவமாய் வந்தவர்கள் இங்கு திரும்பவும் வரமாட்டார்கள்.
அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தலம். இத்தலத்தில் குனிந்துதான் விபூதி பூச வேண்டும். நிலைமாலை சாத்துதல், சாமி பொட்டு கட்டுதல், அம்பாளுக்கு தாலி கட்டுதல், முன்னூறு நாமங்களை கொண்ட அர்ச்சனை செய்தல், சகஸ்ர நாமம் ஆயிரத்தி எட்டு நாமம் செய்தல், சூறை தேங்காய் உடைத்தல், சுவாமிக்கு நல்லெண்ணெய், திரவிய பொடி, பால், தயிர், பழச்சாறு, இளநீர், பஞ்சாமிரதம், சந்தனம், பன்னீர், திருநீர், வில்வம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யலாம். இது தவிர உலர்ந்த தூய வஸ்திரம் சாத்தலாம். சங்காபிஷேகம், கலசாபிஷேகம் ஆகியவையும் செய்யப்படுகிறது. சுவாமிக்கு வேட்டியும் அம்பாளுக்கு மஞ்சள் பொடி அபிஷேகம், புடவை சாத்துதல் ஆகியவற்றையும் செய்யலாம். பஞ்சகனி வைத்து படைத்தல், புட்டு நைவேத்தியம் செய்தல் ஆகியவை பக்தர்களால் செய்யப்படுகிறது. கோயிலுக்கு வரும் பக்தர்கள் அன்னதானம் செய்யலாம். இவை அனைத்தும் இங்கு வரும் பக்தர்கள் நேர்த்திக் கடனாக செலுத்துகின்றனர். இங்குள்ள ஈசனை வழிபடுவோருக்கு மன நிம்மதி கிடைக்கும். இது உடல் சம்பந்தப்பட்ட எந்த நோயினாலும், வயிற்று வலி, சத்ரு உபாதைகள், எதிரிகள் தொல்லை நீங்குதல், வர்க்க சாப தோஷ நிவர்த்தி, முன்னோர் செய்த பாவங்கள் இங்கு வழிபட்டால் நீங்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு இறைவனை வழிபட்டு அபிஷேகம் செய்து அந்த பாலை உட்கொண்டால் உடனே குழந்தை பேறு உண்டாகும். வேலை வாய்ப்பு, குடும்ப ஐஸ்வர்யம் ஆகியவற்றிற்காகவும் இத்தலம் பக்தர்களால் பிரார்த்தனை செய்து கொள்வது வழக்கமாக உள்ளது. திருவதிகை நகரின் திருவாமூர் என்ற ஊரில் பிறந்த திருநாவுக்கரசர் சமண மதத்தில் மிகவும் தீவிரமாக இருந்தார். அவரது சகோதரி திலகவதியார் சைவ சமயத்திலேயே இருந்து தொண்டு செய்து வந்தார். அப்போது திருநாவுக்கரசருக்கு கடுமையான வயிற்று வலி. சமண சமயத்தவர்கள் அவரது வயிற்று வலியை நீக்க எவ்வளவோ முயன்றனர். ஆனால் முன்னை விட மென்மேலும் வலி அதிகமானது. ஒரு நாள் அதிகாலையில் திருவதிகை அடைந்து திலகவதியாரின் காலில் விழுந்து தமது நோயை போக்கும்படி கூற, திலகவதியாரும் மனமிறங்கி வீரட்டானேஸ்வரர் சன்னதிக்கு தன் தம்பியை அழைத்துச் சென்று ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதி திருவாளன் திருநீறு அளித்தார். அந்த திருநீரை பூசிக்கொண்டு திருவாயில் போட்டு கொண்டவுடன் வயிற்று வலி பனிப்போல் நீங்கிவிட்டது. விராட்டேஸ்வரரை வணங்கி கோதில் நீடிய திருப்பதிகம் பாடினார். அதனால் மனம் மகிழ்ந்த கண்ணுதற் பெருமான் நாவுக்கரசர் என்று நின் நன்னாமம் நயம்புற மன்னுக என்று பட்டம் கொடுத்தார். அது முதல் திருநாவுக்கரசர் சைவத்தையே உயிர் மூச்சாக கொண்டு உழவாரம் செய்து வந்தார். இந்த இறைவனை வழிபடுபவருக்கு ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களும் நீங்கும். திருவதிகை வீரட்டானேஸ்வரர் கோயிலுக்கு வந்து வழிபடுபவருக்கு திருவதிகை வீரட்டானேஸ்வரர் கோயிலுக்கு வந்து வழிபடுபவருக்கு கைலைக்கு சென்ற பலன் கிடைக்கும் என்பது உறுதி. இத்தலத்து முருகப்பெருமான் குறித்து அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். இத்தலம் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். பதினாறு பட்டைகளுடன் கூடிய மிக பெரிய லிங்கம். சிவனின் தேவார பாடல்கள் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நான்காவது சிவாலயங்களில் இது இருநூற்றி பதினெட்டாவது தேவாரத்தலம். வாயிலில் உள்ளே நுழையும் இடத்தில் நூற்றி எட்டு கரண நடனம் சிற்பங்கள் உள்ளது. பங்குனி சித்திரை மாதங்கள் பத்து நாட்கள் திருவிழா, வசந்தோற்சவம், ஸ்தலநாயகர் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளல், சித்திரை சதயம் பத்து நாட்கள் அப்பர் மோட்சம், திருக்கயிலாய காட்சி, வைகாசி பெருவிழா, பிரம்ம உற்சவம் பத்து நாட்கள், பஞ்சமூர்த்தி வீதி உலா, வெள்ளி வாகன புறப்பாடு, ஸ்தலநாயகர் திருத்தேரில் வீதி உலா, ஆடிப்பூர உற்சவம் பத்து நாட்கள், மாணிக்கவாசக உற்சவம் மார்கழி பத்து நாட்கள், மார்கழி திருவதிகை நடராஜர் தீர்த்தவாரி, ஆருத்ரா தரிசனம் ஒரு நாள், மாசி மகா சிவராத்திரி ஆறு கால பூஜை, கார்த்திகை ஐந்து சோமவாரம், பங்குனி உத்திரம் திலகவதியார் குரு பூஜை, திருக்கல்யாண உத்திர சுவாமி அம்பாள் ஒரு நாள் உற்சவம். பிரதோஷ தினத்தின் போது கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். இத்திருவிழாக்கள் இக்கோயிலில் கொண்டாடப்படுகிறது. நாவுக்கரசர், ஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர் தேவாரப்பதிகம் பாடியுள்ளனர். தேவார பாடல் பெற்ற நடுநாட்டு தலங்களில் இது ஏழாவது தலம். வீரட்டேஸ்வரர், பெரியநாயகி, திரிபுர சுந்தரி, சரங்கொன்றை, சூலத்தீர்த்தம், கெடில நதி, அதிகாரபுரி மகிமை பொருந்திய விராட்டேஸ்வரர் திரிபுர சுந்தரி அம்மையின் அருளை பெற்று வாழ்வில் மகிழ்வோடு வாழ்வோம். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Srignanavasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.